பன்னெண்டு காட்சி அற்புதம். பூணா அணி போன் புயமுடையார் பொன்னம்பலத்தார் பொங்குவிடம் பூணா உவந்தார் திருவொற்றியூர் வாழ்வுடையார் உண்மை சொல்லி நீணால் இருந்தார் அவர் இங்கே நின்றார் மீட்டும் நின்றிடவே காணாத எந்தேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. ஓட்டில் இறந்துண்டு ஒற்றையிடை உற்றார் உலகத்து உயிரையெல்லாம் ஆட்டி நடிப்பார் ஆலயத்தின் அருகே எளியலாம் எனவே. ஏட்டில் அடங்கா கையறவால் இருந்தேன் இருந்த என் முன் உரு காட்டி மறைத்தார் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. ஈதல் ஒழியா வன்கையினார் எல்லாம் வல்ல சித்தரவர் ஓதல் ஒழியா ஒற்றியில் என் உள்ளம் உவக்க உலகமெலாம் ஆதல் ஒழியா எழில் உரு கொண்டடைந்தார் கண்டேன் உடன் காணேன் காதல் ஒழியாதென்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. தொண்டு புரிவோர் தங்களுக்கோர் துணைவர் ஆவார் சூழ்ந்து வரிவண்டு புரியுங் கொன்றை மலர் மாலை அழகர் வல்விடத்தை உண்டு புரியுங் கருணையினார் ஒற்றி ஊரர் உன் பதத்தை கண்டும் காணேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. அடியர் வருந்த உடன் வருந்தும் ஆண்டை அவர்தாம் அன்றையனும் நெடியமாலுங் காணாத நிமல உருவோதென் எதிரே. வடியல் அறியாருள் காட்டி மறைத்தார் மருண்டேன் மங்கை நல்லார் கடியர்ந்தேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. கொற்றம் உடையார் திருவொற்றிக் கோயில் உடையார் என் எதிரே பொற்றை மணித்தோட்புயங்காட்டி போனார் என்னை புலம்ப வைத்து குற்றம் அறியேன் மன நடுங்கக் கொண்டேன் உடலங்குழைகின்றேன் கற்றின் முலையாய் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. ஆல நிழற்கீழன்றமர்ந்தார் ஆதி நடுவீராகி நின்றார் நீலமிடற்றார் திருவொற்றி நியமத்தெதிரே நீற்றுருவ கோல நிகழக் கண்டேன் பின் குறிக்கக் காணேன் கூட்டுவிக்கும் காலம் அறியேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே.
சலங்காதலிக்கும் தாழ்சடையார் தாமே தமக்குத் தாதையனார். நிலங்காதலிக்கும் திருவொற்றி நியமத்தெதிரே நின்றனர்காண். விளங்காதவரை தரிசித்தேன் மீண்டும் காணேன் மெய் மறந்தேன் கலங்கா நின்றேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. நிறந்தார் கங்கை நீள் சடையார் நெற்றி விழியார் நித்தியனார் சிறந்தாராகப் புயத்தணிவார் திருவாழ்வொற்றி தியாகரவர் பரந்தார் கோயிற்கெதிர் நிற்கப் பார்த்தேன் மீட்டும் பார்ப்பதன் முன் கரந்தார் கலுழ்ந்தேன் என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே. அளித்தார் உலகை அம்பலத்தில் ஆடி வினையால் ஆட்டி நின்றார். தளித்தார் சோலை ஒற்றியிடையே தமது வடிவம் காட்டி உடன் ஒளித்தார் நானும் மனம் மயங்கி உழலா நின்றேன் ஒன் தொடிக்கை கழித்தார் குழலா என்னடி நான் கனவோ நனவோ கண்டதுவே.